மஞ்சள் விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகள் மற்றும் நுகர்வோருக்கு வணக்கம்ங்க. இந்த பதிவு பார்த்திங்கன்னா 15/3/2025 சனிக்கிழமை அன்னைக்கு திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் பதிவுங்க. மொத்தம் 1700 மூட்டைகள் மஞ்சள் 1,20,00,000 ரூபாய்க்கு ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. விரலி ரக மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 11,990 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 16,859 ரூபாய் வரைக்கும். கிழங்கு மஞ்சள் 100 கிலோ கொண்ட மூட்டை 10,612 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 11,989 ரூபாய் வரைக்கும். பனங்காளி மஞ்சள், தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க, அது பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 23,786 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 25,300 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் மஞ்சள் இந்த விலையில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரடியாக ஏலத்தில் போய் கலந்துக்கணுங்க. ஏலத்தில் கலந்துக்கிட்டால் தான் இந்த விலைக்கு நீங்கள் மஞ்சள் வாங்க முடியும். மேலும் விற்பனைக்கு மஞ்சளை கொண்டு வர விவசாயிகள் முடிஞ்ச அளவுக்கு தரம் பிரித்து கொண்டு வாங்க, அப்போ தான் உரிய விலை கிடைக்கும். அதே மாதிரி தினசரி நாங்கள் கொடுக்குற விவசாய பொருள்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், விவசாயிகள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இந்த மாதிரி இந்த AQSE media குரூப்பில் தினசரி விலை நிலவரம் வருது அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் பகுதியில் பாலிஷ் செய்யப்பட்ட மஞ்சள், பச்சை மஞ்சள் இதெல்லாமே என்ன ரேட்டுக்கு போகுது, லோக்கல் வியாபாரிங்க எவ்வளோ கேட்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஊர் பேரோட போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.